வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் Pregnancy தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம். நாம் இன்றைக்கி இந்த பதிவில் பார்க்க போகிறது ஒரு தோழியோட அனுபவம் தான். நான் வந்து இந்த பதிவில் அந்த தோழி சொன்ன அந்த கோவிலை பற்றி தான் நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ண போகிறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அந்த பதிவை பாருங்கள், விருப்பம் இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு போயிடலாம். அந்த தோழி வந்து 13 வருடங்களாக குழந்தை இல்லாமல் வந்து தவிச்சிட்டு இருந்திருக்காங்க. பந்தங்கள்லேருந்து நண்பர்கள்லேருந்து எல்லாருமே குழந்தை இல்லை அப்படின்ற காரணத்துக்காக அவங்கள வந்து இதையே கேட்டு கேட்டு ரொம்பவே டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் வந்து ஒரு 5 இயர்ஸ் தொடர்ந்து வந்து எடுத்துகிட்டு இருந்திருக்காங்க. அதில் பலன் இல்லை அப்படிங்கிறதுனால ட்ரீட்மெண்ட்டையும் வந்து விட்டுட்டு இருக்காங்க. ட்ரீட்மெண்ட் பார்க்கறதுக்காகவே அவங்களுடைய கணவர் வந்து அவங்க விவசாயம் பண்ணிட்டு இருந்த அந்த நிலத்தை விற்று அவங்க வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. அப்பயும் வந்து அவங்களுக்கு வந்து Pregnancy வந்து பாசிட்டிவ் ஆகலை. இதுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு பதிவு வந்து கொடுத்துருந்தேன், ராமேஸ்வரம் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த தோழி வந்து அதை வந்து பார்த்துட்டு எவ்வளவோ முயற்சி பண்ணிட்டோம், கடைசியாக இங்கேயும் போயிட்டு வந்துடலாமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஊருக்கு வந்து பக்கத்துலேயே இருந்ததுனால அவங்க வந்து போயிருந்தாங்களாம் ராமேஸ்வரத்திற்கு. போன அந்த மாதமே அவங்க எதிர்பாராத நேரத்தில் அவங்களுக்கு வந்து karbam வந்து உறுதியாயிருக்கு. அதுவும் வந்து அவங்களுக்கு வந்து இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருந்ததுனால அவங்க வந்து Pregnancy ன்னு நினைக்காம ரொம்பவே சாதாரணமாக எல்லா வேலைகளுமே செய்துட்டு இருந்திருக்காங்க. அவங்க வந்து தையல் தொழிலாளியாக இருந்ததுனால அவங்க ரெகுலராக வந்து அவங்க தையல் தொழிலை வந்து கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. அப்பயும் வந்து அவங்களுக்கு வந்து பீரியட்ஸ் ஆகலை. ஆனால் பாடி வந்து ஒரு 60 நாட்களுக்கு மேலே ஒரு டயர்ட்னஸ் வந்து வந்திருக்கு. என்ன ரொம்ப டயர்டாக இருக்குது, என்னால் வேலை செய்ய முடியல அப்படின்னு சொல்லிட்டு என்ன பிரச்சனையாக இருக்குமோ அப்படின்ற நம்பிக்கையில் தான் அவங்க வந்து ஹாஸ்பிட்டல் வந்து போயிருக்காங்க. அதாவது karbam நினச்சி போகலை, ஏதோ உடம்புல ஏதோ பிரச்சனை போட்டிருக்கு, ரொம்ப டயர்டாக இருக்குது, பேக் பெயின் ரொம்ப அதிகமாக இருக்குது, மிஷினில் வந்து உட்காந்து தைக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு பேக் பெயினுக்காக அவங்க வந்து ஃபஸ்ட்டு ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க. அந்த தோழிக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து 37 வயசுன்னு அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால் நமக்கு வந்து வயசாகிறதுனால பாடி வீக் ஆகிடுச்சோ என்னமோன்னு தான் அவங்க வந்து ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க. போயிருக்கும்போது பீரியட்ஸ் ஆச்சா அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் வந்து கேட்டிருக்காங்க. பீரியட்ஸ் வந்து இர்ரெகுலர், எனக்கு வந்து பீரியட்ஸ் ஆகலை அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க. சரி, அப்போ ஒரு முறை Pregnancy டெஸ்ட் எடுத்து பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் வந்து அவங்க வந்து Pregnancy டெஸ்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ரொம்பவே ஆச்சரியமான விஷயம். அவங்க வந்து நம்பவே இல்லையா, இது என்னுடைய Pregnancy ஸ்ட்ரிப்பே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே அழுதுருக்காங்க. அப்புறமா வந்து அவங்களே வந்து ஒரு ஸ்ட்ரிப் வாங்கிட்டு வந்து மறுபடியும் வந்து Pregnancy செக் பண்ணும்பொழுது மறுபடியும் 2 லைன்ஸ் வந்திருக்கு, பாசிட்டிவ்னு வந்திருக்கு. அவங்களால வந்து நம்பவே முடியலையா, நான் எதிர்பார்க்காத நேரத்தில் வந்து எனக்கு வந்து Pregnancy வந்து பாசிட்டிவ் ஆயிடுச்சு. இது வந்து நான் எடுத்த ஹெல்த்தி ஃபுட்ஸ்னாலேயோ அல்லது ராமேஸ்வரம் போயிட்டு வந்த அந்த கடவுளுடைய கருணையே எனக்கு தெரியல, ஆனால் எனக்கு வந்து Pregnancy வந்து பாசிட்டிவ் ஆயிடுச்சு. நான் எப்பயோ பார்த்த வீடியோ, ஆனால் இப்போ தான் நான் ரீசெண்டாக வந்து போனேன். எனக்கு வந்து கண்டிப்பாக வந்து குழந்தை தங்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, ஆனால் எனக்கு வந்து நடந்துருச்சு. இதை வந்து நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள், மறுபடியும் இதற்காக ஒரு பதிவு வந்து கொடுங்க. என்ன மாதிரி ரொம்பவே அவஸ்தைப்படுறவங்க கண்டிப்பாக அதை பார்த்துட்டு போனாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து நல்லது நடக்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ராமேஸ்வரத்தில் 22 தீர்த்தமும் எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, நான் வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி போனது. 22 தீர்த்தமோ 21 தீர்த்தமோ வந்து அங்கே வந்து இருக்கும். அந்த எல்லா தீர்த்தத்துலையுமே நீராடி, முக்கியமாக அக்னி தீர்த்தம் கடலில் நீராடி சிவபெருமான மனமுருகி வேண்டிட்டு நீங்கள் வந்து போகிறது வந்து திங்கட்கிழமையாக இருக்கிறதுனா ரொம்பவே நல்லது. முடிஞ்ச அளவுக்கு திங்கட்கிழமை போயிட்டு சிவபெருமான தரிசனம் பண்ணிட்டு நீங்கள் வந்து வீட்டுக்கு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் நல்லது நடக்கும். இந்த தோழி சொல்லும்பொழுது எனக்கே வந்து அவ்வளோ கூஸ் பம்ப்ஸ் மொமெண்ட்டாக தான் இருந்தது. எனக்கு வந்து அவ்வளோ புல்லரிச்சு போச்சு அவங்க சொல்லும்பொழுது. அது வந்து சாதாரண தலம் கிடையாது. சாதாரணமாக நம்ம புதுசாக கட்டின கோவில் கிடையாது. நம்மளோட ஐதீகங்கள் சொன்ன கோவில். அதாவது ராமர் வந்து ராவணனை கொன்ன பாவத்தை தீர்க்கிறதுக்காக சிவபெருமான் கிட்ட பிரார்த்தனை செய்த தலமாக இந்த ராமேஸ்வரம் வந்து இருக்குது. அதனால தான் அது பேரே வந்து ராமேஸ்வரம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ராமனே வந்து ஈஸ்வரனை வழிபட்ட தலம் அப்படிங்கிறதுனால அவருடைய பாவம் தீர்ந்து அவருக்கு வந்து நற்கதி கிடைச்சிது அப்படின்றது அதோடைய தல வரலாறு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது நமக்கும் வந்து ஒரு விமோசனம் கிடைக்கணும், நமக்கும் வந்து ஒரு நல்ல வழி வந்து கிடைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஸ்தலங்களுக்கு போயிட்டு நீங்கள் வந்து வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயமாக அதுக்கு உண்டான பலன் வந்து கிடைக்கும். கண்டிப்பாக முயற்சி செய்து பாருங்கள். நம்ம வந்து என்னதான் பூஜை புனஸ்காரங்கள் பண்ணோம் அப்படின்னாலும் கொஞ்சம் நம்ம வாழ்க்கையிலையும் நல்ல விஷயங்களை நம்ம செய்கிறது நல்லது. ஏன்னா நல்ல ஆரோக்கியமான உடல்நிலையோடு நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னும் பொழுது கடவுளுடைய அருளோடவும் சேர்ந்து உங்களுக்கு வந்து சீக்கிரமே pregnancy பாசிட்டிவ் ஆகும். அதனால் நான் வந்து இதை வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ கோவிலுக்கு போனால் மட்டும் போதுமா, உடனே குழந்தை வந்துருமா அப்படின்ற மைண்டு மட்டும் வேண்டாம். நீங்கள் வந்து ஆரோக்கியமான உணவையும் எடுத்துக்கிட்டு கூடவே வந்து தெய்வ வழிபாட்டையும் செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் முயற்சிக்கு ஏற்ற பலனை கடவுள் வந்து கொடுப்பாரு. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நான் நம்புறேன். பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் தோழி. நன்றி.